இஸ்லாமியர்களின் புனித ரமலான் மாதம் துவங்கியதை முன்னிட்டு புகழ்பெற்ற Nagore தர்காவில் இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். பிறை தென்பட்டதால் வளைகுடா நாடுகளில் ரமலான் நோன்பு தொடங்கிய நிலையில் தமிழ்நாட்டிலும் ரமலான் நோன்பு கடைபிடிக்கப்படும் என தமிழ்நாடு அரசின் தலைமை ஹாஜி அறிவித்தார். அதனைத் தொடர்ந்து Nagore ஆண்டவர் தர்கா மட்டுமின்றி நாகை மாவட்டத்தில் உள்ள நாற்பதுக்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்களில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் இஸ்லாமியர்கள் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
العالمين. الرحمن الرحيم مالك يوم الدين. غير المغضوب عليهم ولا الضالين. يقول يا ليتني قدمت لحياتي. يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية.
ரமலான் நோன்பை வந்து முப்பது நாளைக்கும் சிறப்பாக வந்து காலையில் சஹருக்கு சஹர் வச்சுட்டு நாலரை மணிக்கு, ஆறரை மணிக்கு சாயந்தரம் ஆறரை மணிக்கு மறுநாள் சாயந்தரம் ஆறரை மணிக்கு திறப்போம். இதே மாதிரி முப்பது நாளைக்கு நாங்கள் சிறப்பாக இதே மாதிரியே வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் பெருநாள் கொண்டாடுவோம். ரமலான் பெருநாளை கொண்டாடுவோம்.
மதுரை மாவட்டம் கோரிப்பாளையத்தில் பிரசித்தி பெற்ற தர்காக்களில் ஒன்றான சுல்தான் அவுலியா தர்காவில் புனித ரமலானை முன்னிட்டு அதிகாலையில் ஏராளமான இஸ்லாமியர்கள் நோன்பு கடைபிடிக்க தொடங்கினர். நோன்பையொட்டி பசுமை நண்பர்கள் என்ற அமைப்பின் சார்பில் இஸ்லாமியர்களுக்கு சிறப்பு உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. சகோதரத்துவம், ஏழைகளுக்கு உதவி செய்வதை வலியுறுத்தும் விதமாகவும் மாநிலம் முழுவதும் உள்ள பள்ளிவாசல்களில் ரமலான் பண்டிகையை நோன்பு இருந்து இஸ்லாமியர்கள் கொண்டாடத் தொடங்கியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.